Hello friends, happy Sunday. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன், எங்கள் மீனை பிடிக்கிற காட்ட வரேன். Done done done. மீன் பேர் என்ன? என்ன மீன்?
எனக்கே தெரியாது.
போதும், நம்ம வெளியே போயிடலாம். சண்டே ஆனால் நான்வெஜ் கண்டிப்பாக வரணும், இல்லைன்னா சண்டே சண்டே மாதிரியே இருக்காது. பாருங்கள், தர்ஷன் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வீடு கட்டிகிட்டு இருக்கான். அடுக்கு இது எதுக்குன்னா ஏதாவது வம்பு பண்ணாங்களா பிடிச்சி அடிக்கிறதுக்கு. எல்லோரும் என்ன உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய். சாப்பிட்டு வந்துட்டு அப்புறமா வரேன்.